ஐந்து கரத்தனை யானை முகத்தினை இந்தின் இளம்பரை போலும் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. நமக்கு ஜோதிட ஞானத்தையும் கிரியா யோகத்தையும் தந்த குருமார்களுக்கு நன்றி. ஜோதிட சொந்தங்களுக்கு வணக்கம். 2025ஆம் ஆண்டு ஐப்பசி மாதம் தனுசு ராசிக்காரர்களுக்கு என்னென்ன பலன்கள் எல்லாம் நடக்க இருக்கிறதுன்னு சொல்லி பார்க்கலாம். ஐப்பசி மாதம் என்று சொல்கிற போது இரண்டு முக்கியமான இடப்பெயர்ச்சிகள் இருக்கிறது. ஜோதிடத்தினுடைய பிதாமகன் ஆத்மகாரகன் சூரிய பகவான் இந்த பூமிக்கு ஒளி தரக்கூடியவர் சற்று பலவீனம் அடைந்து நீச்சம் அடைகிறார். அதாவது தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் பாக்கியாதிபதி நீச்சம். தந்தை தந்தை வழி அமைப்புகளோடு கூடுதல் விழிப்புணர்வோடு நீங்கள் நடந்து கொள்ள வேண்டும். இன்னும் ஒரு மாபெரும் இடப்பெயர்ச்சியாக ராசிநாதனும் மாபெரும் சுபருமாகிய குருநாதர் குரு அதிசாரமாக கடகத்திலே சென்று உச்சமடைய இருக்கிறார். இதுவரைக்கும் ஏழாம் இடத்திலே அமர்ந்து 180 டிகிரியில சமசப்தம பார்வையாக ராசியை பார்த்து கொண்டிருந்த ராசிநாதன் இப்போது எட்டாம் இடத்தில் சென்று மறைந்தாலும் ஸ்தான பலத்தை இழக்காமல் கடகத்திலே உச்சமடைய இருக்கிறார். ராசிநாதன் உச்சம் என்கின்ற ஒரு உன்னதமான நிலையை அடைகிறார். அங்கே உச்சமடைந்திருக்கக்கூடிய ராசிநாதர் குரு 12ஆம் இடம், 2ஆம் இடம், 4ஆம் இடத்தை பார்க்கிறார். இந்த அடிப்படையில 2025ஆம் ஆண்டு ஐப்பசி மாதம் தனுசு ராசிக்காரர்களுக்கு என்னென்ன பலன்கள் எல்லாம் நடக்க இருக்கிறதுன்னு சொல்லி பார்க்கலாம். அடிப்படையில ராசிநாதன் எட்டாம் இடத்தில் சென்று மறைந்தாலும் அவர் ஸ்தான பலத்தை முழுமையாக இழக்கவில்லை, முழுமையாக அதிகரித்திருக்கிறார், உச்சமடைந்திருக்கிறார். ராசிநாதன் உச்சமடைந்திருக்கிற போது திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் கிடைக்கும், மறைமுக தனலாபங்கள் கிடைக்கும். உங்களுக்கு இனி வரவே வராது என்று நீங்கள் நினைத்துக் கொண்டிருந்த சில வாய்ப்புகள் எல்லாம் நீங்கள் எதிர்பார்க்காத நேரத்தில் எதிர்பார்க்காத இடத்திலிருந்து நல்ல வாய்ப்புகள் உங்களுக்கு வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. தெளிவாக நீங்கள் இதை பயன்படுத்திக் கொள்ளலாம், புரிந்து கொள்ள வேண்டும். அதாவது எட்டாம் இடம் ராசிநாதனுடைய இருப்பாலும் மாபெரும் சுபருடைய இருப்பாலும் வலுவடைந்திருக்கிற போது நல்லபடியாக திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் உங்களை தேடி வருவதற்கான எல்லா வாய்ப்புகளும் இருக்கிறது. உங்களுடைய கவனக்குறைவால, உங்களுடைய அலட்சியத்தால திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகளை இழந்து விடக்கூடாது. இது எப்படி இருந்தாலும் ராசிநாதன் உச்சம் என்கின்ற ஒரு நிலை இருக்கிற போது அவர் 12ஆம் இடம், 2ஆம் இடம், 4ஆம் இடத்தை பார்க்கிறார். இரண்டாம் இடமும் அதாவது தனஸ்தானமும் தனாதிபதியும் உச்ச குருவின் பார்வையில் இருக்கிறது. அதாவது இரண்டாம் அதிபதி சனி பகவான் இரண்டாம் இடம் எல்லாமே உச்ச குருவின் பார்வையில் இருக்கிற போது குடும்பம் இல்லாதவர்களுக்கு குடும்பத்தை அமைத்து தருவார். அதாவது இதுவரைக்கும் திருமணம் ஆகாமல் திருமணத்துக்காக காத்து கொண்டிருந்தால் நிச்சயமாக ஐப்பசி மாசத்துல நல்ல வரன் கிடைத்து நல்ல குடும்பம் உருவாகுவதற்கான எல்லா வாய்ப்புகளும் இருக்கிறது. அதாவது உங்களுடைய நீங்கள் என்ன சொல்கிறீர்களோ அதை செய்து காட்ட முடியும். இரண்டாம் இடம் வளர்த்திருக்கிற போது உங்களுடைய வாக்கு பலிதம் ஏற்படும். சொல்வாக்கும் செல்வாக்கும் அதிகரிப்பதற்கான அற்புதமான மாதம் இரண்டாம் இடம் என்று சொல்கிற போது உங்களுடைய தனம், குடும்பம், வாக்குஸ்தானம், பொருளாதாரத்துல பைனான்சியலா எந்த ட்ரபிள்ஸும் வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. அதாவது தனகாரகர் குருநாதர் உச்சமடைந்திருக்கிறார்.
ராசிநாதனே உச்சமடைந்திருக்கிறார். தனஸ்தானமும் தனாதிபதியும் ஒரே நேரத்தில் உச்ச குருவின் தொடர்பில் இருக்கிற போது பொருளாதார நெருக்கடிகளிலிருந்து நீங்கள் மீண்டு வர முடியும். உங்களுடைய குடும்பத்துல நல்ல நிம்மதி ஏற்படும். வீட்டுக்குள் செல்வதே ஒரு ஆனந்தமான அனுபவமாக இருக்கும். நான்காம் இடம் என்று சொல்கிற போது உங்களுடைய சுகஸ்தானம், வண்டி வாகனம், வீடு வாசல், உங்களுடைய சுகம், உங்களுடைய கம்ஃபர்ட் சோன், உங்களுடைய ஆரோக்கியம், உங்களுடைய மனநலம், உங்களுடைய உடல் ஆரோக்கியம், உங்களுடைய அம்மா, உங்களுடைய கல்வி, இது போன்ற அமைப்புகள் எல்லாம் எந்த தடை தாமதங்களும் இல்லாமல் நல்லபடியாக முன்னேற்றமாக வளர்வதற்கான அற்புதமான காலம். 12ஆம் இடத்துல குரு பார்வை இருக்கிற போது விரயங்கள் எப்படியும் இருக்க போகிறது, சுப விரயங்களாக இருக்க போகிறது. 8ஆம் இடத்திலே இருக்கக்கூடிய இந்த குருநாதர் உச்ச குரு நேரடியாக 4ஆம் இடத்தையும் 2ஆம் இடத்தையும் பார்க்கிற போது நல்ல வருமானத்தையும் தந்து சுப செலவுகளையும் தரப்போகிறார். வண்டி வாகனம், வீடு வாசல் வாங்குவதற்கான கட்டுவதற்கான யோகம் ஏற்பட்டிருக்கிறது. வாகன யோகம் ஏற்பட்டிருக்கிறது. ஒரு நல்ல விலை உயர்ந்த கார், விலை உயர்ந்த மோட்டார் சைக்கிள் வாங்க வேண்டும் என்று காத்து கொண்டிருந்தவர்கள் இப்போது இந்த வாய்ப்புகளை சரியாக பயன்படுத்திக் கொள்ளலாம். மாணவர்கள், மாணவ கண்மணிகள் கல்வியில நல்ல முன்னேற்றமாக போகலாம். உங்கள் வீட்டிலே இருக்கக்கூடிய வயதான பெரியவர்களுடைய உடல் ஆரோக்கியம் மேம்படும். அம்மா, குறிப்பாக அம்மாவினுடைய உடல் ஆரோக்கியம் நல்லபடியாக மேம்படும். உங்களுடைய உடல் ஆரோக்கியம், உங்களுடைய சுக சௌகரியங்கள் எல்லாமே நல்லபடியாக இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அதாவது உங்கள் பெயருக்கு ஏற்பட்ட களங்கங்கள் எல்லாமே அப்படியே விலகும். இது எப்படி இருந்தாலும் 4ஆம் இடத்துல அர்த்தாஷ்டம சனியாக இருந்து சனி பகவான் செயல்பட்டு கொண்டிருந்தார். இப்போது உச்ச குருவின் பார்வைக்குள் வந்து விட்டார். உண்மையில சொல்றேன், அவர் அர்த்தமுள்ள சனியாக, நல்ல சனியாக, சுபத்துவ சனியாக உங்களுக்கு நன்மை செய்ய போகிறார். தனஸ்தானமும் தனாதிபதியும் தனகாரகரின் பார்வையில் இருக்கிற போது பொருளாதாரத்துல பைனான்சியலா உங்களுக்கு எந்த ட்ரபிள்ஸும் இல்லை. கையிலே காசு பணம் புழங்க போகிறது. நிச்சயமாக சொல்கிறேன், 12ஆம் இடம் 8ஆம் இடம் நல்லபடியாக வலுத்திருக்கிற போது வெளிநாட்டு கனவுகள் நிறைவேறும். வெளிநாடு சம்பந்தப்பட்ட அடிப்படையில் இருந்த தடை தாமதங்கள், பாஸ்போர்ட் விசா சம்பந்தப்பட்ட அடிப்படையில் இருந்த தடை தாமதங்கள் அப்படியே விலகும். வெளிநாட்டிலே வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடியவர்களுக்கு நல்ல வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். வேலை, தொழில், வியாபாரம், வருமானம் தரக்கூடிய அமைப்புகள்ல 8ஆம் இடம் என்று சொல்கிற போது மாற்றத்தை குறிக்கக்கூடியது. இடமாற்றம், தொழில் மாற்றம், வேலை மாற்றம், உத்தியோக மாற்றம் இருந்தாலும் கை நிறைய சம்பளத்தோட உங்களுக்கு மனசுக்கு பிடித்த இடத்துக்கு நல்ல மாற்றங்கள் கிடைப்பதற்கு ஒரு வாய்ப்பு இருக்கிறது. தொழில மாற்றங்கள் ஏற்படும், வேலையில மாற்றங்கள் ஏற்படும், இடமாற்றங்கள் ஏற்படும், வெளிநாட்டு கனவுகள் நிறைவேறும். பொருளாதாரத்தில் எந்த சரிவுகளையும் நீங்கள் சந்திக்க வாய்ப்பில்லை. சுகஸ்தானம் வலுவடைந்திருக்கிறது. மனதும் உடலும் ஆரோக்கியமாக இருக்கும். அதே நேரத்தில் குடும்பம் இல்லாதவர்களுக்கு நல்ல குடும்பம் அமையும். உங்களுடைய வார்த்தைகளுக்கு குடும்பத்திலையும் வெளிவட்டார பழக்க வழக்கத்திலையுமே நல்ல அங்கீகாரம் கிடைக்கும். உங்களுடைய வார்த்தைகளுக்கு நல்ல மரியாதை கிடைக்கும். அதாவது ராசிநாதன் 8ஆம் இடத்தில் சென்று மறைந்தாலும் 12ஆம் இடம், 2ஆம் இடம், 4ஆம் இடம், 8ஆம் இடம் எல்லாமே ராசிநாதன் குருவினுடைய உச்ச குருவினுடைய தொடர்புக்குள் வருகிறது. ஒரே ஒரே விடயத்துல நீங்கள் சற்று கூடுதல் விழிப்புணர்வோடு நடந்து கொள்ள வேண்டும். எது எப்படி இருந்தாலும் பாக்கியாதிபதி நீச்சமடைந்திருக்கிறார். அப்பாவினுடைய உடல் ஆரோக்கியத்தை பார்த்துக் கொள்ள வேண்டும். தந்தை, தந்தை வழி உறவுகள், தந்தை வழி சொந்த பந்தங்கள், தந்தையால வந்த உறவுகள், அதே நேரத்துல தந்தை வழி பூர்வீக சொத்துகள், இது போன்ற அமைப்புகளோடு கூடுதல் விழிப்புணர்வை நீங்கள் ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும். ராசிநாதன் 8ஆம் இடத்தில் சென்று மறைகிற போது முகத்துக்கு முன்பாக இனிக்க இனிக்க பேசிவிட்டு முதுகுக்கு பின்பாக உங்களை பற்றி தவறாக பேசுவார்கள். அதாவது எட்டாம் இடம் என்று சொல்கிற போது மறைமுக எதிரிகளை குறிக்கும். அதனால வெளுத்ததெல்லாம் பால் என்று சொல்லி நம்பி நீங்கள் யாரோடும் பழகக்கூடாது. கூடுதல் விழிப்புணர்வோடு மறைமுக எதிரிகள் உருவாவதற்கு ஒரு வாய்ப்பு இருக்கிறது. கூடுதல் விழிப்புணர்வோடு நீங்கள் வெளிவட்டார பழக்க வழக்கங்களை நடந்து கொள்ள வேண்டும். இந்த ஒரு சில விடயங்களை தான் பார்த்துக் கொள்ள வேண்டும். எது எப்படி இருந்தாலும் ராசிநாதன் உச்சமடைந்திருக்கிறார். தனஸ்தானம் தனாதிபதி எல்லாமே உச்சகுருவின் பார்வைக்குள் வந்திருக்கிறது. சுகஸ்தானம் வலுத்திருக்கிறது, குடும்பஸ்தானம் வலுத்திருக்கிறது, எட்டாம் இடம் 12ஆம் இடம் வலுத்திருக்கிறது. மறைமுக தனலாபங்கள், திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் எல்லாமே கைகூடி வருவதற்கான அற்புதமான பொற்காலம். சரியாக நீங்கள் இதை பயன்படுத்திக் கொள்ளலாம். எது எப்படி இருந்தாலும் அதாவது கோச்சார இந்த மாற்றங்களுக்கு, கோச்சார கிரகங்களுக்கு உங்களுக்கு பலனை தருவதற்கான சக்தி பலம் குறைவு. உங்களுடைய பிறந்த ஜாதகத்தில் இப்போது என்ன தசாபுத்தி நடந்து கொண்டிருக்கிறதோ தசாபுத்திகள் தான் சம்பவங்களை தீர்மானிக்கும். அதாவது தனுசு ராசியிலே நீங்கள் பிறந்திருக்க வேண்டும் என்று சொன்னால் அங்கே மூல நட்சத்திரம், பூராட நட்சத்திரம், உத்திராட முதலாம் பாதம் இருக்கிறது. உத்திராட நட்சத்திரத்திலே நீங்கள் பிறந்திருந்தால் சூரிய திசையை கடந்து வந்திருப்பீர்கள். பூராட நட்சத்திரத்திலே நீங்கள் பிறந்திருந்தால் சுக்கிர திசையை கடந்து வந்திருப்பீர்கள். நீங்கள் மூல நட்சத்திரத்திலே பிறந்திருந்தால் கேது திசை, நீங்கள் பிறக்கிற போது கேது திசை நடந்து கொண்டிருக்கும். இப்போது உங்களுக்கு என்ன தசாபுத்தி நடக்கிறது? உங்களுடைய பிறந்த ஜாதகத்துல லக்னம் லக்னாதிபதி எப்படி இருக்கிறார்கள்? உங்களுடைய பிறந்த ஜாதகம் யோக ஜாதகமாக இருக்கிறதா? அடுத்தடுத்து எல்லாமே யோக தசைகளாக நடக்கிறதா அல்லது அவயோக தசைகளாக நடந்து கொண்டிருக்கிறதா? உங்களுடைய பிறந்த ஜாதகத்துல ராசிநாதன் குரு பகவான் எப்படி இருக்கிறார்? அதாவது உங்களுடைய பிறந்த ஜாதகத்தில் இருக்கிற அமைப்புகளையும் இப்போது இருக்கிற இந்த கோச்சார அமைப்புகளையும் ஒருங்கிணைத்து பலன்களை எடுத்து பழக வேண்டும். எது எப்படி இருந்தாலும் 2025ஆம் ஆண்டு ஐப்பசி மாதம் அப்படி ஒன்றும் கைமீறி போகாமல் ராசிநாதனே உச்சமடைந்து சுகஸ்தானம் இரண்டாம் இடம் பொருளாதார அமைப்புகள் எல்லாமே வலுவடைந்திருக்கிற போது தொட்டது துலங்கும், நினைத்தது நடக்கும். இந்த வாய்ப்புகளை எல்லாம் சரியாக தனுசு ராசிக்காரர்கள் பயன்படுத்தி கொண்டு வாழ்வில் வளர வளர வேண்டும், மலர வேண்டும் என்று வாழ்த்துகிறேன். வாழ்த்துக்கள். 2025ஆம் ஆண்டு ஐப்பசி மாதம் தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த பலன்களை எல்லாம் சொன்னதுல ஒரு ஜோதிடனாக எனக்குமே மட்டற்ற மகிழ்ச்சி. YOGI MATHAN Astro center YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்திருக்கின்ற அனைத்து தோழர்களுக்கும் தோழிகளுக்கும் என் மனப்பூர்வமான நன்றிகள். பார்த்தவர்கள் உங்களுடைய நண்பர்களோடும் உறவினர்களோடும் பகிர்ந்து கொள்ளுங்கள். இதுபோல இன்னும் ஒரு அற்புதமான வீடியோவில் சந்திக்கிறோம். நமஸ்காரம்.